Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம லக்ஷ்மி பிரியா மேம் வந்து ஒரு க்யூட்டான மெமரபிள் மூவிலேருந்து ஒரு சீன்ஸ் ஆல்பம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன சீன்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சீதாராமன் மூவி இருக்கு இல்லையா? எஸ், அதில் வந்து அவங்க பாக்ஸ்லேருந்து லெட்டரை எடுத்து ஒரு ஃபீலிங் கொடுப்பாங்க பார்த்தீங்களா ஹீரோனி, அந்த மாதிரி நம்ம லக்ஷ்மி பிரியா மேம் வந்து அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து லெட்டரை எடுத்து அதை ஃபீலிங்கோடு படித்து அதை உள் வாங்கி அதோடைய ரியாக்ஷன்ஸ் டோட்டலாக வந்து அந்த வீடியோஸை தாங்க அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆல்பம் சாங்காக வந்து போட்டிருக்காங்க. பேக்ரவுண்டில் அந்த சாங்ஸ் வந்து ப்ளே ஆகிட்டுருக்கு. நம்ம அந்த வீடியோவில் வந்து எஸ்பெஷலி அவங்களுக்கு சூப்பர்பான ஒரு கிளிப்ஸை தான் நம்ம தேர்ந்தெடுத்து உங்களுக்காக இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய ரியாக்ஷன், அந்த லெட்டரை படித்த பிறகு அவங்க வந்து ஃபீல் பண்ணி அதை கீழே குனிஞ்சு அழுகிறது, அதுக்கப்புறம் திரும்ப ஏஞ்சி ரியலைஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த என்னவனுடைய ஃபீலிங்ஸ், அதாவது அவங்களுடைய பழைய சீன்ஸை வந்து உள்வாங்கி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த சீன்ஸ் எல்லாமே மூவியில் வரும் இல்லைங்களா, அது எல்லாமே அவங்களுடைய கண்ணிலேயே வந்து தெரிகிற மாதிரி அவங்க அதை உணர்ந்து அவங்க திங்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை லைட்டாக கொஞ்சம் ஃபீல் பண்ணி ஹாப்பி ஆகிற மாதிரி ஒரு சீன்ஸ் எல்லாமே க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து சோலோ பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஆக்சுவலாக மூவியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கும்போது அவருடைய ஃப்ளாக்ஸ் பாக்ஸுங்க ரெண்டு பேரும் ஒன்றா அந்த மாதிரி காட்டுவாங்க. பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலோ பர்ஃபார்மன்ஸில் அந்த கான்வர்சேஷனை வந்து நமக்கு வந்து உடனே வந்து கொடுக்கணுன்றதை வந்து கரெக்டாக அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் பர்ஃபார்மன்ஸ் வந்து பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. இதை பார்க்க நம்ம ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, ஆக்சுவலாக இவங்க கண்ணில் தண்ணீர் வந்தாலே நம்ம ஃபேன்ஸும் வந்து ரொம்ப அழுதுறாங்க, அந்தளவுக்கு மெல்ட் ஆகிடுறாங்க. ஃபேன்ஸ் எல்லாமே உருகி உருகி கமெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. எஸ்ஸா, பட் இவங்க வந்து அந்த சான்ஸே இல்லைங்க ஒவ்வொரு ரியாக்ஷனும். பட்டு நம்ம கண்ணில் தண்ணீர் வந்தாலும் அந்த ஃபேன்ஸை வந்து கீழே கமெண்ட் பண்ணிடுறாங்க, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவல் அப்படின்ற மாதிரி. எஸ், அவங்க கடைசியில் கீழே வந்து டேக் பண்ணியிருக்காங்க, நான் காத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டென்ட்டை வந்து லாஸ்ட்டாக வந்து கொடுத்து இந்த வீடியோஸை வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க எல்லாருக்குமே. விகா ஃபேன்ஸ் மட்டும் இல்லைங்க, ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருக்குமே இந்தனுடைய ஆல்பம் சாங் வந்து அவங்க சூப்பராக கொடுத்துருக்காங்க. எஸ், இதுதான் ஆஸ் ஆஃப் நோ லக்ஷ்மி பிரியாவோட இன்றைக்கி எல்லாருக்கான ட்ரீட்டுங்க. ஸோ இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கண்கள், எஸ், இது எஸ்பெஷலி அவங்க கண்கள் என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு அவங்க மோட்டோவும் அந்த கண்கள் தான், அந்த பார்வை இருக்கு இல்லையா. ஸோ கேமராவை நேராக பார்க்கும்போது அது ஆடியன்ஸை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. எஸ், தொடர்ந்து நம்மளுடைய மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுன்றது நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.